நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனர் இல்லை ஆண்டர்பிரனராக இருக்கீங்க, உங்கள் டீம் எம்ப்ளாயீஸ் வந்து ப்ரொடக்டிவாக ஃபோக்கஸ்டாக வேலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணி ஆகணும். என்ன மரம் நட சொல்ல போகிறீங்க அதான்னு நீங்கள் கேட்கலாம். நாங்கள் சொல்லலைங்க, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்டடி பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, பசுமை சூழ்ந்த இடத்துல வேலை செய்கிற மக்கள் பயங்கர ப்ரொடக்டிவாக இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை ஹார்வர்டு மட்டும் சொல்லலைங்க, Singaporeல biophilic buildings, அதாவது பில்டிங்ஸ் ஃபுல்லாக வெர்டிக்கல் கார்டன், ரூஃப் டாப் ஃபாரஸ்ட்னு வச்சு ஆஃபீஸ் கட்டியிருக்காங்க. அதோட ரிசல்ட் என்னன்னா, அங்கே வேலை செய்கிற மக்களோட பர்ஃபார்மன்ஸும் சந்தோஷமும் முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வேலை செய்கிற இடத்த சுற்றி பசுமை இருந்தால் சுத்தமான காற்று கிடைக்கும், மூளைக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகும். மெடிடேஷன் பண்ணுறப்ப நம்ம மூளை எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி மரங்கள் சூழ்ந்திருந்தா இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம வந்து அமைதியா காமா இருந்தா நம்ம பெர்ஃபார்மன்ஸும் ப்ரொடக்டிவிட்டியும் அதிகமாக இருந்தானுங்க. அமேசான், ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாஃப்ட் இது எல்லாமே கிரீன் கேம்பஸை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்க துளிகள் மெம்பர்ஸோட கம்பெனிகளில் நாற்பது சதவீதம் நிலத்தை இயற்கைக்குன்னே நாங்கள் விட்டுருவோம். எங்க கம்பெனியை சுற்றி அவ்வளோலாம் இடம் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வெள்ளால், மூங்கில், முறையா இந்த மாதிரி மரங்களை வச்சு கிரீன் காம்பவுண்ட் வாழ அமைக்கலாம். ஆஃபீஸ் விண்டோ வழியா மரங்களை பார்த்தா கூட ஞாபக சக்தி, ஃபோக்கஸ், clarity இதெல்லாம் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு சிறந்த முறைதான்.